அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபுஹினுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபுஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், கடமையில்லாமல் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலேயும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் ஒரு விஷயத்தில் முடிவு செய்வதாக இருந்தால் அவன் தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய வாய்ப்புகளிலே தூர நோக்கு சிந்தனையோடு பிற்பாடு உள்ள விஷயங்களை யோசனை செய்து தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. முடிவெடுக்கக்கூடிய விஷயத்திலே ஒரு மனிதன், ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு விஷயத்தில் நாம் ஒரு முடிவுக்கு வருகிறோம் என்று சொன்னால் அது பிற்காலத்திலே நமக்கு என்ன விதமான பிரயோஜனத்தை கொடுக்கும், எந்த விதமான பாதிப்பை கொடுக்கும் என்பதற்கு போதுமான அளவிற்கு நேரங்களை எடுத்துக்கொண்டு எல்லா விதமான சாதக பாதகங்களையும் யோசனை செய்ததற்கு பின்னால் ஒரு விஷயத்திலே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு ஒரு முஃமின் வர வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தனக்கு முன்னால் ஏதாவது ஒரு விஷயத்திலே இரண்டு விஷயங்கள், இரண்டு முடிவுகள் முற்படுத்தப்பட்டால் அதில் எதை நாம் தேர்ந்தெடுப்பது என்பதிலே மிகவும் தீர்க்கமாக யோசனை செய்து முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தில் முடிவு செய்ததற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நீங்கள் இந்த விஷயத்திலே இவ்வாறு முடிவு செய்தது சரியானது அல்ல என்று திருத்தம் செய்து கொடுக்கவும் செய்திருக்கிறான். எனவே ஒரு சவாலான காரியமாக இருந்தாலும் கூட நாம் முடிவெடுக்கக்கூடிய விஷயத்திலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நாம் ஒரு மனிதரை ஒரு சூழ்நிலையில் பார்க்கிறோம். நாம் பார்க்கிறப்ப ஏதோ அந்நிய நபரோடு அவர் பேசிக்கொண்டிருக்கிறார் அல்லது ஏதாவது தவறான காட்சிகள் தெரிய தவறான ஒரு சூழ்நிலையில ஒரு மனிதன் நமக்கு முன்னால் காட்சியளிக்கிறார் என்று சொன்னால் பார்த்த மாத்திரத்திலேயே அவர் இந்த மாதிரியான நடத்தையுள்ளவர் என்று விரைவாக நாம் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. அவருக்கென்று ஒரு சில சாதகமான சரியான காரணங்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒருவர் வண்டியில் போயிட்டு இருக்கிறாரு, பின்னால் ஒரு அந்நிய பெண்ணை அமர வைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். அந்நிய பெண்ணோடு பயணம் செய்வது மார்க்கம் ஒருபோதும் ஜாயிஸ் என்று சொல்லவில்லை. ஆனால் ஏதாவது ஒரு உயிர் போகக்கூடிய அளவிற்குண்டான நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கலாம். நாம் அவர்களை நிறுத்தி என்ன என்று கேட்டால்தான் அவர்களுக்கான சரியான காரணம் நமக்கு தெரிய வரலாம். நாம் என்ன செய்கிறோம்னா, நாம் வெளிரங்க சூழ்நிலையை பார்க்கிறோம். பார்த்துவிட்டு இவர் இப்படி, இந்த பெண்ணோடு இவர் இப்படி பயணம் செய்தார், இவர் இந்த நேரத்தில் இப்படி நடந்து கொண்டார் என்று வெளிரங்க விஷயத்தை பார்த்து மிக விரைவாகவே நாம் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்கள் எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் நிதானமாக எல்லா கோணத்தையும் ஆய்வு செய்ததற்கு பின்னால் முடிவுக்கு வாருங்கள் என்று சொல்லுகிறது. உதாரணத்துக்கு இன்னும் தெளிவாக நாம் சொல்லணும்னா, நம்முடைய குழந்தைக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பண்டத்தை வாங்கித்தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் நிறைய யோசிக்கிறோம். குழந்தைக்கு இல்லை பையனுக்கு நாம் இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்னு சொன்னாலோ அல்லது ஏதாவது ஒரு இனிப்புகள் வாங்கி தரணும்னா இது இந்த பையனுக்கு சேருமா சேராதா, சாப்பிட்டால் ஏதாச்சும் உடல்நலம் சரியில்லாட்டி என்ன செய்யறது, ஸ்கூலுக்கு பரீட்சை வந்துருச்சு, இந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டா என்ன செய்யறதுன்னு ஆயிரம் காரணங்களை யோசிக்கிறோம் குழந்தைக்கு இனிப்பை வாங்கி கொடுப்பதற்கு. ஆனால் ஒரு மனிதனுடைய நடவடிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம்னு வரும் பொழுது விரைவாக முடிவுக்கு வந்து விடுகிறோம். இதைவிட அது பெரிய காரியம். ஆனால் பெரிய காரியத்தில் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துகிறோம். சின்ன விஷயமாக இருந்தால் நிறைய யோசிக்கிறோம். இஸ்லாம் சொல்லுகிறது, சிறியதோ பெரியதோ எந்த வேலையாக இருந்தாலும் நிதானமாக சரியாக யோசனை செய்து ஒரு காரியத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறது. உதாரணத்துக்கு ஹதீஸிலிருந்து ஒரு வரலாறை இங்கே நாம் ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பத்ருனுடைய போர்க்களத்தில் கைதிகள் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் அந்த கைதிகளை என்ன செய்யலாம் என்கிற ஒரு ஆலோசனை வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை செய்து சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்து என்ன செய்கிறாங்கன்னா, அவர்களிடத்தில் ஒரு தண்டனை, ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு அவர்களை நாம் விடுதலை செய்து விடலாம் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், எதிரிகள் நம்மை மிகைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, நாம கம்மியாக இருக்கிறோம், அவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களை நாம் விடுதலை செய்தால் அது நமக்கு பின்னடைவை தரும். எனவே நாம் இவர்களை விடுவிக்க கூடாது. அதே நேரத்தில் நமக்கு எதிராக வந்தவர்கள் நம்மிடத்தில் அகப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாம் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்கிற முடிவை உமர் ரலியல்லாஹு சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்களிடத்திலே உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை கற்றுக்கொண்டு அல்லது நீங்கள் ஒரு பிணை தொகையை கொடுத்துவிட்டு விடுதலையாகிக் கொள்ளுங்கள் என்று முடிவு செய்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மா கான லி நபியின் ஐயகூன லஹு அஸ்ரா, ஒரு நபி இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு முடிவை எடுப்பது என்பது நபிமார்களுக்கான விஷயம் அல்ல, நபிமார்கள் இப்படி முடிவு செய்யக்கூடாது என்று ரசூலின் முடிவை அல்லாஹ் திருத்தி கொடுத்திருக்கிறான். எனவேதான் நாம் சொல்லுகிறோம், நமக்கு முன்னால் இரண்டு வாய்ப்புகள் முற்படுத்தப்படும் பொழுது எல்லா விதமான சாதகங்களையும் பாதகங்களையும் யோசனை செய்ய வேண்டும். ஏதாவது குடும்பத்தில் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்திலே மனைவியா தாயா என்ற ஒரு இடத்திலே என்ற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு ஆண் தள்ளப்படுகின்ற பொழுது மிக தீர்க்கமாக யோசனை செய்ய வேண்டும். என்னதான் இருந்தாலும் பெற்றவர்கள் என்கிற ஒரு வாய்ப்பை நாம் முற்படுத்தி பார்க்க வேண்டும். என்னதான் மனைவின்னு சொன்னாலும் கூட நாம் அவர்களை சரி செய்து கொள்ளலாம். தாய்க்கும் தந்தைக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தை எல்லாம் யோசனை செய்து ஒரு மனிதன் தூரநோக்கு சிந்தனையோடு ஒரு இடத்தில் முடிவுக்கு வர வேண்டும் என்பதை மேலே சொன்ன இறைவசனமும் ஹதீஸும் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உபதேசங்களின் அடிப்படையில் கேட்கப்பட்ட விஷயங்களிலிருந்து நல்லவற்றை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான்.